ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒன்பதாம் வகுப்பு கணக்கிலிருந்து மெய்யெண்கள் அப்படிங்கிற சாப்டர்லேருந்து பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்றில் மூணாவது சம் பார்க்க போகிறோம். பின்வரும் எண் இணைகளுக்கு இடையே எவையேனும் ஐந்து விகிதமுறு எண்களை காண்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ எண் இணைகள் கொடுத்துருக்குறாங்க, ஐந்து விகிதமுறு எண்கள் கேட்டிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு கொஷின் என்ன அப்படின்னா ஒன்று பை நாலு மற்றும் ஒன்று பை அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா கீழே இருக்கிற ரெண்டு நம்பரையும் நாம் ஒப்பீட்டு செஞ்சு பார்க்கணும். இங்கே நாலு இங்கே அஞ்சுன்னு இருக்குது. வேறு வேறு எண்கள் இருந்துச்சு அப்படின்னா நம்ம மேசியமாக கண்டுபிடிச்சி அதே ஒரே எண்களாக மாற்றணும். அப்போது ஒன்று பை நாலு அப்படி ஒன்று பை நாலு ஒன்று பை அஞ்சுங்கிறது கொடுத்துருக்கிற நம்பர், இதனுடைய மீசிமா கண்டுபிடிக்கணும். அதாவது இந்த நாலுக்கும் அஞ்சுக்கும் நம்ம மீசிமா கண்டுபிடிக்கணும். அப்போது நாலு கம்மா ஐந்தின் மீ சீமா கண்டுபிடிக்கிறோம். ஸோ நாலுக்கும் அஞ்சுக்கும் மீசிமா எவ்வளவு அப்படின்னா நாலு இன்ட்டு அஞ்சு இருபது. இப்போ அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா இந்த ஒன்று பை நாலுங்கிற நம்பரை எடுத்துக்கிறோம். மேலே கீழே இந்த மாதிரி பெருக்கல் குறி போட்டுக்கிறோம். இங்கே கீழே நாலு கூட எதை பெருக்குனா இந்த இருபது வரும் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ நாலு கூட அஞ்சு பெருக்குனா இருபது வரும். அதே மாதிரி அதே நம்பரை மேலேயும் பெருக்கிக்கோங்க. அடுத்தது ரெண்டாவது நம்பர் எடுத்துக்கோங்க, ஒன்று பை அஞ்சு. அதே மாதிரி இங்கேயும் நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த அஞ்சு கூட எதை பெருக்குனா இருபது கிடைக்கும் அப்படின்னு பாருங்கள். நாலு பெருக்குனா இருபது வரும். அதே நம்பரை நம்ம மேலேயும் பெருக்கிக்கணும். ஸோ இப்போ அடுத்த ஸ்டெப்பில் ஒவ்வொன்றா பெருக்கி எழுதிக்கோங்க. ஒன்று இன்ட்டு அஞ்சு அஞ்சு, நாலு இன்ட்டு அஞ்சு இருபது. இங்கே ஒன்று இன்ட்டு நாலு நாலு, அஞ்சு இன்ட்டு நாலு இருபது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பகுதிகள் ரெண்டும் ஒரே மாதிரி வந்துருச்சு இல்லையா? இப்போ நம்ம தொகுதியை ஒப்பீடு செய்யலாம். தொகுதியில் என்ன இருக்குதுன்னா அஞ்சு நாலுன்னு இருக்குது. அப்போ இந்த அஞ்சு பை இருபதுக்கும் நாலு பை இருபதுக்கும் இடையில எத்தனை விகிதமுறு எண்கள் நம்ம பார்க்கணும்? அஞ்சு விகிதமுறு எண்கள் பார்க்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நாலுக்கும் அஞ்சுக்கும் இடையில எந்த நம்பருமே கிடையாது இல்லையா? அதனால நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா மேலேயும் கீழேயும் ஒரே நம்பரால் பெருக்கணும். அதாவது பத்தால் பெருக்கி பத்தால் வகுக்க. ஏன்னா ஒரே நம்பரால் பெருக்கி வகுத்தோம்னா தான் அதனுடைய வேல்யூ மாறாது. ஸோ இங்கே பத்தாலேயே தான் பெருக்கணுமா அப்படின்னா இல்லை. நீங்கள் அஞ்சால் பெருக்கலாம், ஆறால் பெருக்கலாம், ஏழால் பெருக்கலாம். நான் ஏன் பத்து எடுத்துருக்கிறேன் அப்படின்னா பத்தால் பெருக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக ஆன்சர் கிடைக்கும். பத்தால் பெருக்கிறதும் ஈஸி, அதனால தான் நம்ம அந்த நம்பர் எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இதை பத்தால் பெருக்கணும் அப்படின்னா அஞ்சு இன்ட்டு பத்து பை இருபது இன்ட்டு பத்து. அதே மாதிரி இந்த நாலு பை இருபது என்ன செய்யலாம்னா இன்ட்டு பத்து இன்ட்டு பத்துன்னு போட்டுக்கிறோம். ஸோ இதை பெருக்கி எழுதுனீங்க அப்படின்னா அஞ்சு இன்ட்டு பத்து ஐம்பது பை இரநூறு, இங்கே நாற்பது பை இரநூறு. ஸோ இப்போ இந்த ரெண்டு நம்பரையும் ஒப்பீடு செஞ்சு பாருங்கள். ஐம்பது பை இரநூறுக்கும் நாற்பது பை இரநூறுக்கும் இடையில என்னென்ன நம்பர்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். நாற்பதுக்கும் ஐம்பதுக்கும் இடையில நாற்பத்தி ஒன்றுலேருந்து நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் ஒன்பது நம்பர் இருக்குது இல்லையா? ஸோ அந்த ஒன்பது நம்பரில் நமக்கு தேவையானது அஞ்சு விகிதமுறு எண்கள் தான். அப்போ என்ன எழுதிக்கலாம் அப்படின்னா கன்க்ளூஷன், தேர்ஃபோர் ஒன்று பை நாலு மற்றும் ஒன்று பை ஐந்து ஆகிய எண்களுக்கு இடையே உள்ள ஐந்து விகிதமுறு எண்கள் அப்படின்னு கொஷனில் இருக்கிறத நம்ம எழுதிக்கலாம். ஸோ இதுக்கு இடையில மொத்தம் ஒன்பது எண்கள் இருக்குது. அதில் ஏதாவது அஞ்சு எண்கள் எடுத்து எழுதுனீங்கன்னா போதும். அதாவது நாற்பதுக்கு அப்புறம் என்ன வரும்? நாற்பத்தி ஒன்று பை இரநூறு, நாற்பத்தி ரெண்டு பை இரநூறு, நாற்பத்தி மூணு பை இரநூறு, நாற்பத்தி நாலு பை இரநூறு, நாற்பத்தி அஞ்சு பை இரநூறு. இதுக்கப்புறமும் இருக்குது. அவங்க அஞ்சு தான் கேட்டிருக்காங்க. அதனால நாம் அஞ்சு நம்பர் மட்டும் எழுதுனா போதும். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா நாம் இங்கே பத்துங்கிற நம்பர் எடுத்ததுனால நம்மளுக்கு இந்த மாதிரி ஆன்சர் கிடச்சிருக்கு. சப்போஸ் நாம் அஞ்சு அல்லது ஆறு இந்த மாதிரி வேறு ஏதாவது நம்பர் எடுத்து பெருக்கணும் அப்படின்னா ஆன்சர் வேறு மாதிரி இருக்கும். அதனால் மற்றவங்களுடைய ஆன்சரை கம்பேர் பண்ணி கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். சரியா? ஸோ இப்போ அடுத்த கொஸ்டினுக்கு போகலாம். செகண்ட் கொஸ்டின் பாருங்கள். ஜீரோ புள்ளி ஒன்று மற்றும் ஜீரோ புள்ளி ஒன்று ஒன்றுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாயிண்டில் கொடுத்துருக்குறாங்க இல்லையா? அப்போ இந்த பாயிண்டில் இருக்கிறத நாம் முதல்ல மாற்றணும். ஸோ இந்த பாயிண்ட்டை பின்னமாக மாற்றணும். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா பாயிண்ட்டுக்கு அப்புறம் எத்தனை டிஜிட் இருக்குதுன்னு பாருங்கள். இங்கே பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒரு டிஜிட் இருக்குது, இங்கே பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரெண்டு டிஜிட் இருக்குது. ஸோ எது வந்து அதிகம் அப்படின்னா ரெண்டு டிஜிட்டுங்கிறது தான் அதிகம். அப்போ ரெண்டு டிஜிட் இருந்துச்சுன்னா அது என்ன செய்யணும்னா நூறால் பெருக்கி நூறால் வகுக்கணும். நூறால் பெருக்கி நூறால் வகுக்க. ஸோ பாயிண்ட்டுக்கு அப்புறம் இங்கே ஒரு டிஜிட் இருக்குது, இங்கே ரெண்டு டிஜிட் இருக்குது. இதில் எது அதிகம்னா ரெண்டு டிஜிட் இருக்கிறது தான் அதிகம். அதனால் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ரெண்டு ஜீரோ போடுறோம், அதாவது நூறு. அப்போ நூறால் பெருக்கி நூறால் வகுக்கும்போது என்ன கிடைக்கும்? ஜீரோ புள்ளி ஒன்று பெருக்கல் நூறு பை நூறு. ஸோ நூறால் இங்கே பெருக்கியாச்சு, இங்கே நூறால் வகுத்தாச்சு. கமா ஜீரோ புள்ளி ஒன்று ஒன்று பெருக்கல் நூறு பை நூறு. இப்போ இதை பெருக்கி எழுதிக்கலாம். ஜீரோ புள்ளி ஒன்று பெருக்கல் நூறு எவ்வளவு அப்படின்னா இங்கே ரெண்டு ஜீரோ இருக்கு இல்லையா? அப்போது இங்கிருந்து ரெண்டு டிஜிட் நாம் மூவ் பண்ணிக்கணும். அதாவது என்ன கிடைக்கும்னா பத்துன்னு கிடைக்கும். பத்து பை நூறு. அடுத்தது இங்கே ஜீரோ புள்ளி ஒன்று ஒன்று இன்ட்டு நூறுனா இங்கேருந்து ரெண்டு டிஜிட் நாம் தள்ளணும் அப்படின்னா பதினொன்றுன்னு கிடைக்கும். ஸோ பதினொன்று பை நூறு. அப்போ பத்து பை நூறு, பதினொன்று பை நூறுன்னு இருக்குது. இப்போ இந்த ரெண்டு நம்பருக்கு இடையில விகிதமுறை எண்கள் இருக்குதான்னு பாருங்கள். பத்துக்கும் பதினொன்றுக்கும் இடையில நம்ம கண்டுபிடிக்கிறது கஷ்டம் இல்லையா? அதனால் போன சம்மில் பண்ண மாதிரியே என்ன செய்யணும் அப்படின்னா ஏதாவது ஒரு நம்பரால் மேலேயும் கீழேயும் நாம் பெருக்கிக்கணும். ஸோ இங்கேயும் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அதே பத்தால் பெருக்கிக்கலாம் மறுபடியும். ஸோ பத்தால் பெருக்கி பத்தால் வகுக்க.
ஸோ போன சம்மில் போட்ட மாதிரியே பெருக்கி வகுத்துக்கிறோம். அப்படி வகுக்கும்போது என்ன கிடைக்கும்? பத்து பெருக்கல் பத்து பை நூறு பெருக்கல் பத்து. அதே மாதிரி இங்கேயும் பத்தால் பெருக்கிக்கிறோம். அதாவது பத்து பெருக்கல் பத்து நூறு, இங்கே ஆயிரம், இங்கே நூற்றி பத்து பை ஆயிரம் அப்படின்னு இருக்கும். அடுத்தது இந்த ரெண்டு நம்பருக்கு இடையில நம்ம கம்பேர் பண்ணலாம். நூறு பை ஆயிரத்துக்கும் நூற்றி ப நூற்றி பத்து பை ஆயிரத்துக்கும் நடுவில் ஒன்பது நம்பர் இருக்குது. இதில் நம்ம அஞ்சு நம்பர் எடுத்து எழுதணும்னா போதும். அப்போது கடைசியாக எப்படி எழுதலாம்னா ஜீரோ புள்ளி ஒன்று மற்றும் ஜீரோ புள்ளி பதினொன்று பதினொன்றுக்கிடையே உள்ள எத்தனை விகிதமுறு எண்கள்? ஐந்து விகிதமுறு எண்கள் கேட்டிருக்காங்க. ஸோ ஐந்து விகிதமுறு எண்கள் அப்படின்னு எழுதிட்டு இந்த இது ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிற எண்களை எழுதிக்கலாம். நூற்றி ஒன்று பை ஆயிரம், நூற்றி ரெண்டு பை ஆயிரம், நூற்றி மூணு பை ஆயிரம், நூற்றி நாலு பை ஆயிரம், அடுத்து நூற்றி அஞ்சு பை ஆயிரம். ஸோ இதுக்கு அடுத்து என்ன வரும்? நூற்றி ஆறு பை ஆயிரம், அந்த மாதிரி நூற்றி ஒம்பது பை ஆயிரம் வரைக்கும் வரும். ஸோ நாம் அஞ்சு நம்பர் மட்டும் இதில் எழுதிக்கிறோம். ஸோ இந்த கொஷின் மறுபடியும் பாருங்கள். ஃபஸ்ட்டு இங்கே இருக்கிற பாயிண்ட்டை நாம் நீக்கணும். பாயிண்ட்டை நீக்கிறதுக்காக நூறால் பெருக்கி நூறால் வகுக்கிறோம். அப்படி பண்ணும்போது நம்மளுக்கு பத்து பை நூறு, பதினொன்று பை நூறுன்னு கிடைக்குது. இப்போ இதுக்கு இடையில இருக்கிற விகிதமுறை எண்களை பார்க்குறோம். ஸோ இதுக்கு நடுவில் பத்துக்கும் பதினொன்றுக்கும் நடுவில் ஒன்றும் இல்லை. அதனால் என்ன பண்ணுறோம் அப்படின்னா மறுபடியும் இதைய பத்தால் பெருக்கி பத்தால் வகுக்கிறோம். ஸோ இங்கே வந்து நீங்கள் பத்து தான் எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. என்ன நம்பர் வேணால் எடுத்துக்கலாம். அஞ்சு எடுத்துக்கலாம், ஆறு எடுத்துக்கலாம், இல்லை ஏழு எட்டு என்ன நம்பர் வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். ரெண்டு ரெண்டால் கூட நீங்கள் பெருக்கலாம். பட் ரெண்டால் பெருக்குனீங்கன்னா அஞ்சு நம்பர் கிடைக்காது இடையில. அதனால் பத்துங்கிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ பத்தால் பெருக்கி பத்தால் வகுத்துக்கிறோம். அப்படி வகுக்கும்போது நூறு பை ஆயிரம், நூற்றி பத்து பை ஆயிரம்னு கிடைக்குது. அதுக்கு நடுவில் இருக்கிற அஞ்சு விகிதமுறை எண்களை எடுத்து எழுதுகிறோம். இதில் இன்னொரு சம் இருக்குது, அதையும் பார்க்கலாம். ஸோ தேர்ட் கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா மைனஸ் ஒன்று மற்றும் மைனஸ் ரெண்டுன்னு இருக்குது. இப்போ இந்த மைனஸ் ஒன்றுங்கிற நம்பரை நம்ம எப்படி எழுதலாம்னா பை ஒன்றுன்னு எழுதலாம் இல்லையா? அதே மாதிரி மைனஸ் ரெண்டுங்கிறத பை ஒன்று அப்படின்னு எழுதலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன்றுக்கும் மைனஸ் ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிற நம்பர் நம்ம கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அதனால என்ன செய்கிறோம் அப்படின்னா பத்தால் பெருக்கி பத்தால் வகுக்க போடுறோம். ஸோ பத்தால் பெருக்கி பத்தால் வகுக்க. ஸோ அப்படி பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ஸோ பத்தால் பெருக்கும்போது மைனஸ் ஒன்று பெருக்கல் பத்து, ஒன்று பெருக்கல் பத்து. அதே மாதிரி இங்கே பத்தால் பெருக்கிக்கிறோம். இதை பெருக்கி எழுதணும் அப்படின்னா மைனஸ் பத்து பை பத்து.
இங்கே மைனஸ் இருபது பை பத்துன்னு நம்மளுக்கு கிடைக்குது. இப்போ இந்த ரெண்டு நம்பருக்கு இடையில இருக்கிற நம்பர்ஸை நம்ம கண்டுபிடிக்கணும். மைனஸ் பத்து பை பத்துக்கு அடுத்தது என்ன வரும்? மைனஸ் பதினொன்று பை பத்து, மைனஸ் பன்னெண்டு பை பத்து, இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி வரைக்கும், அதாவது மைனஸ் பத்தொம்போது பை பத்து வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். ஒன்பது நம்பர் இருக்குது. அதில் ஏதாவது அஞ்சு நம்பர் மட்டும் எடுத்து எழுதுனா போதும். தேர்ஃபோர் மைனஸ் ஒன்று மற்றும் மைனஸ் ரெண்டுக்கிடையே உள்ள ஐந்து விகிதமுறு எண்கள் என்னென்ன அப்படின்னு நாம் எழுத போகிறோம். ஸோ என்னென்ன கிடைக்கும்? மைனஸ் பத்துக்கு அப்புறம் மைனஸ் பதினொன்று பை பத்துன்னு கிடைக்கும். அடுத்தது மைனஸ் பன்னெண்டு பை பத்து, மைனஸ் பதிமூணு பை பத்து, மைனஸ் பதினாலு பை பத்து, மைனஸ் பதினஞ்சு பை பத்து. ஸோ நாம் அஞ்சு நம்பர் எழுதியாச்சு. டோட்டலாக ஒன்பது நம்பர் இருக்குது. அதில் அஞ்சு நம்பர் மட்டும் நம்ம எடுத்து எழுதிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.